அடையாளமாகத்தான் கடந்த ஜனவரி மாதம் ஏழு மற்றும் எட்டு ஆகிய நாட்களில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பது கோடி ரூபாய் அளவிலான முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அறுநூற்றி முப்பத்தோரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கிறது. இதன் மூலம் வருகிறது. நான் தொடர்ந்து மேற்கொண்டு வரும் கள ஆய்வுகள் மற்றும் மக்களிடமிருந்து பெறப்பட்ட கருத்துக்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் உங்களது திராவிட மாடல் அரசின் சார்பாக இந்த வீர விடுதலை திருநாளில் சில அறிவிப்புகளை வெளியிடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அரசு மருத்துவமனை எளியோருக்கு சிகிச்சைகளும் தரமான மருந்துகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நடுத்தர குடும்பங்கள் தங்களுக்கு தேவையான மருந்துகளை அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியுள்ளது. நீரிழிவு, இரத்த அழுத்தம் போன்ற நோய்களுக்கு தொடர்ந்து மருந்துகளை வாங்க வேண்டியுள்ளதால் இவர்களுக்கு அதிக செலவுகள் ஏற்படுகின்றன. இதற்கு தீர்வாக பொது பெயர் வகை ஜெனரிக் மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் இவர்களை முதல்வர் என்ற புதிய திட்டத்தை இந்த அரசு செயல்படுத்தும். வரும் பொங்கல் திருநாள் முதல் செயல்படுத்த உள்ள இந்த திட்டத்தின் கீழ் முதல் கட்டமாக ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்படும். இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திட மருந்து ஆளுநர்களுக்கும் கூட்டுறவு அமைப்புகளுக்கும் தேவையான கடனுதவியோடு மூன்று லட்சம் ரூபாய் மானிய உதவியாக அரசால் வழங்கப்படும். தாய்நாட்டிற்காக தங்களது இளம் வயதை இராணுவ பணியில் கழித்து பணிக்கால நிறைவு பெற்ற ஓய்வு பெற்ற முன்னாள் படை வீரர்களது பாதுகாப்பான வாழ்க்கையை உறுதி செய்திடவும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திடவும் முதல்வரின் காக்கும் கரங்கள் என்ற புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். இந்த திட்டத்தின் கீழ் முன்னாள் படை வீரர்கள் தொழில் தொடங்க ஒரு கோடி ரூபாய் வரை வங்கிகள் மூலம் கடன் பெறுவதற்கு வழிவகை செய்யப்படும். இத்திட்டத்தின் மூலம் தொடங்கப்படும் தொழில்களுக்கு வழங்கப்படும் கடன் தொகையில் முப்பது விழுக்காடு மூலதன மானியமும் மூன்று விழுக்காடு வட்டி மானியமும் வழங்கப்படும். இவர்களுக்கு திறன் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி போன்ற தேவையான பயிற்சிகளும் அரசால் வழங்கப்படும். இராணுவ பணியின் போது உயிரிழந்த படை வீரர்களின் குடும்பத்தினருக்கு இத்திட்டத்தின் மூலம் பயன்பெறலாம். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நானூறு முன்னாள் இராணுவத்தினர் பயன்பெறும் வகையில் நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு ஏறத்தாழ நூற்றி இருபது கோடி ரூபாய் முதலீட்டு மானியம் மற்றும் மூன்று விழுக்காடு வட்டி மானியம் சேர்த்து வழங்கப்படும். அடுத்ததாக தியாகிகள் குடும்பங்களுக்கு பயனளிக்கும் வகையில் சில அறிவிப்புகளை இப்போது மகிழ்ச்சியோடு வெளியிட விரும்புகிறேன். மாநில அரசு விடுதலை போராட்ட வீரர்களுக்கு தற்போது வழங்கி வரும் மாதாந்திர ஓய்வூதியம் இருபதாயிரம் ரூபாய் என்பது இருபத்தி ஓராயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். விடுதலை போராட்ட தியாகிகள் குடும்பங்களுக்கு தமிழ்நாடு அரசு தற்போது வழங்கி வரும் மாதாந்திர குடும்ப ஓய்வூதியமான பதினோராயிரம் ரூபாய் நடவடிக்கைகள் குறித்து இந்த குழு ஆய்வு செய்து தனது பரிந்துரைகளை வழங்கும். அந்த பரிந்துரைகளின் மீது தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் வாழும் ஒவ்வொரு தனி மனிதனின் கோரிக்கையும் செயல்படுத்தி தரும் மனிதராக நான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதற்கான முயற்சியில்தான் என்னை நான் தினமும் ஈடுபடுத்தி வருகிறேன். இந்தியாவுக்கு வழிகாட்டியாக, இந்தியாவின் முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்குவதற்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொண்டுள்ளேன். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தமிழக தலைவர் கலைஞர் ஆகியோரின் வழித்தோன்றல் மட்டுமல்ல, அவர்கள் நினைத்த செயலை செய்து காட்டும் வழிவழி தொடர்ச்சியாக நான் செயல்பட்டு வருகிறேன். மக்களுக்கு உண்மையாக இருப்பதே மக்கள் தொண்டு என்று செயல்பட்டு வரும் எனக்கு தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியாக அளித்து வரும் வெற்றிக்கு நான் தலை வணங்குகிறேன். நீங்கள் எனக்கு அளித்து வரும் வெற்றியின் மூலமாக தமிழ்நாட்டை தலைநிமிர வைப்பேன். தமிழ்நாட்டின் உன்னதமான கோட்பாடுகளை இந்தியா முழுமைக்கும் செயல்படுத்தி காட்டும் கடமையும் பொறுப்பும் நமக்கு உண்டு. இந்திய நாடு இன்னல்களை வென்ற நாடு மட்டுமல்ல, உலகுக்கு வழிகாட்டியாக அமைய வேண்டிய நாடு. அத்தகைய இந்திய நாட்டின் பொறுப்புமிக்க குடிமக்களாகிய நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி, நம்மை காக்கும் நாட்டை காப்போம், நம்மை காக்கும் நாட்டை காப்போம். தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்களில் ஒருவனாக, இந்திய நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எனது மனமார்ந்த விடுதலை நாள் நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒருமுறை தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
We thank the Honorable Chief Minister of Tamil Nadu for delivering the Independence Day address.
சுதந்திர தின சிறப்பு விருதுகளை விருதாளர்களுக்கு வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தகைசால் தமிழர் விருது. இளம் வயதிலேயே பொது வாழ்வில் ஈடுபட்டு சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் காந்தி போரம் அமைப்பின் தலைவராகவும் இலக்கிய செல்வராகவும் இலக்கிய கடலாகவும் எவரோடும் பகை கொள்ளாத பண்பாட்டு செம்மலாகவும் விளங்கும் முனைவர் திரு குமரி அனந்தன் அவர்களுக்கு தகைசால் தமிழர் விருது வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
The Honorable Chief Minister of Tamil Nadu confers the Thagaisal Tamilar Award upon Doctor Kumari Ananthan.
பத்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் பாராட்டு சான்றும் வழங்கப்படுகிறது. பெருந்தலைவர் காமராசரின் வழியில் பயணித்து மக்கள் நலனுக்காகவும் தமிழ் மொழி வளர்ச்சிக்கும் மாபெரும் பணியாற்றி வரும் முனைவர் திரு குமரி அனந்தன் அவர்களுக்கு தகைசால் தமிழர் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது தமிழ்நாடு அரசு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலாக நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள் முதல் தமிழில் பேசுவதற்கு தொடர்ந்து போராடி அதில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் தமிழில் பேச அனுமதி கிடைக்கச் செய்தவர் முனைவர் குமரி அனந்தன் அவர்கள். துறைகளில் சீரிய பங்களிப்பிற்கான doctor A P J Abdul Kalam விருது முனைவர் ப வீரமுத்துவேல் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நிலவின் தென் துருவத்தில் நாம் கால் பதிக்க காரணமாயிருந்த தமிழர், நூற்று இருபது கோடி இந்தியர்களின் கனவை நனவாக்கிய சந்திரயான் மூன்று மிஷன் திட்டத்தின் இயக்குனர் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த முனைவர் ப வீரமுத்துவேல் அவர்கள். ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலை பதக்கம் மற்றும் பாராட்டு சான்று வழங்கப்படுகிறது.
The Doctor A P J Abdul Kalam Award for significant contributions to the fields of science, technology and student welfare.
துணிவு மற்றும் சாகச செயலுக்கான கல்பனா சாவ்லா விருது திருமிகு ஆ சபீனா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த செவிலியர் திருமிகு சபீனா கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் சிகிச்சை அளித்தவர். ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலை பதக்கம் மற்றும் பாராட்டு சான்று வழங்கப்படுகிறது. முதலமைச்சரின் நல் ஆளுமை விருது முதலாவதாக தனிநபர் பிரிவில் திருமிகு த வனிதா அவர்கள், தலைமை தொழில்நுட்ப அலுவலர், முதல்வரின் முகவரித்துறை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. தரவு தூய்மை திட்டம் வாயிலாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களில் தகுதியுடைய பயனாளிகளை தேர்வு செய்தமைக்காக இவ்விருது வழங்கப்படுகிறது. முதலமைச்சரின் நல் ஆளுமை விருது தனிநபர் பிரிவில் திரு இளம் பகவத் ஐ ஏ எஸ் அவர்கள், இயக்குனர், பொது நூலகங்கள் துறை அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சிகளின் வாயிலாக தமிழ் இலக்கிய படைப்புகளை உலக மொழிகளுக்கு எடுத்துச் சென்றமைக்காக இந்த விருது வழங்கப்படுகிறது. உலகின் சிறந்த நூல்களை தமிழில் மொழிபெயர்ப்பதற்கு வழிவகை செய்ததற்காகவும் அங்கீகரிக்கப்படுகிறது. முதலமைச்சரின் நல் ஆளுமை விருது தமிழ்நாடு உறுப்பு மாற்று ஆணையத்திற்கு வழங்கப்படுகிறது. நிறுவனத்தின் சார்பாக உறுப்பினர் செயலர் மருத்துவர் என் கோபாலகிருஷ்ணன் பெற்றுக் கொள்கிறார். மூளை செயலிழந்த நபர்களிடமிருந்து உறுப்பு கொடை பெற்று நடத்தப்படும் உறுப்பு மாற்று சிகிச்சை திட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி வருவதற்காக விருது வழங்கப்பட்டது.
முதலமைச்சரின் நல்லாளுமை விருது தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்திற்கு வழங்கப்படுகிறது. நிறுவனம் சார்பாக நிர்வாக இயக்குநர் திருமிகு எஸ் திவ்யதர்ஷினி ஐ ஏ எஸ் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களின் தாய்மார்களை உள்ளடக்கிய சுய உதவிக் குழுக்களை கொண்டு சிறப்பாக செயல்படுத்தியமைக்காக விருது வழங்கப்படுகிறது. முதலமைச்சரின் நல் ஆளுமை விருது தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்திற்கு வழங்கப்படுகிறது. நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் திருமிகு ஜே இன்னசென்ட் திவ்யா ஐ ஏ எஸ் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். நான் முதல்வன் திட்டத்தின் வாயிலாக இளைஞர்களுக்கான திறன் வளர்ப்பு பயிற்சி முறைகளில் புதுமையை புகுத்தியதற்காக இவ்விருது வழங்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறந்த சேவை புரிந்தோருக்கான விருதுகள். மாற்றுத்திறனாளிகளுக்கு சேவை புரிந்த சிறந்த மருத்துவர் செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த மருத்துவர் திருமிகு ஜா விஜயலட்சுமி அவர்கள்.
The award for Best Exemplary Service for the Welfare of Differently Abled Persons is presented to Doctor J. Vijayalakshmi, Chengalpattu District.
மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக செயல்படும் சிறந்த நிறுவனத்திற்கான விருது சென்னை மாவட்டத்தை சேர்ந்த வித்யாசாகர் நிறுவனத்திற்கு வழங்கப்படுகிறது. நிறுவனத்தின் சார்பாக ஒருங்கிணைப்பாளர் ஜெயலட்சுமி பெற்றுக் கொள்கிறார்.
The award for Best Service Organization for Differently Abled Persons is presented to Vidyasagar, Chennai.
மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக அரும்பணியாற்றிய சிறந்த சமூக பணியாளர் செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த அருத்தந்தை சூசை ஆண்டனி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
The Best Social Worker Award for Service towards Differently Abled Persons is received by Father M. Susai Antony, Chengalpattu District.
மாற்றுத்திறனாளிகளை ஆதரத்திற்கான விருது தூத்துக்குடி மாவட்டம் சந்தானம் பேக்கேஜிங் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திற்கு வழங்கப்படுகிறது. நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் திரு சந்தானம் அவர்கள்.
The Best Private Employer Award for providing maximum employment opportunities to differently abled persons goes to Santanam Private.
மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பாக செயல்படும் சிறந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கான விருது காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கிக்கு வழங்கப்படுகிறது. வங்கியின் சார்பாக கூடுதல் பதிவாளர் மேலாண்மை இயக்குநர் திருமிகு ஏ கே சிவமலர் பெற்றுக் கொள்கிறார்.
Kanchipuram Central Cooperative Bank, Kanchipuram District receives the award for Best Di- District Central Cooperative Bank for their service towards differently abled persons.
சுதந்திர தின சிறப்பு விருதுகளை தம்முடைய பொற்கரங்களால் வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அணிவகுப்பு தலைவரிடமிருந்து அணி வணக்கங்களை ஏற்றுக்கொள்வார்கள்.
சுதந்திர தின அணிவகுப்பு குழுவினரை தங்கள் இடங்களுக்கு பிரிந்து செல்ல மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி அளித்துள்ளார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோட்டை கொத்தளத்தில் தக்ஷின் பாரத் பகுதி ராணுவ காவல் கமாண்டிங் அலுவலர் லெப்டினன்ட் கர்னல் திரு யு சச்சின் அவர்கள் தலைமையிலான குழுவினருடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்ள உள்ளார்கள்.
Ladies and gentlemen, the flag officers under Commanding Officer Lieutenant Colonel U. Sachin, Dakshin Bharat Area Provost Unit will now take a group photograph with the Honorable Chief Minister of Tamil Nadu. Of Tamil Nadu will present awards to the other recipients at the Governor's entrance and honor them.
சமூக நலத்திற்கான மற்றும் சிறந்த சேவைக்காக சிறப்பாக தொண்டாற்றியவர்களுக்கான விருதுகள் வழங்கப்பட உள்ளன. மகளிர் நலன் காக்க பணியாற்றிய சிறந்த சமூக சேவகர் விருது சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த திருமதி மீனா சுப்பிரமணியன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.